திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி தாலுக்காவில் இருக்கு. இது வந்து திருத்துறைப்பூண்டி தெற்க இருக்கு. இது இருக்கிறது வந்து நிறைய பேர் மறந்துடுறாங்க. அந்த கலெக்டர்லாம் ஃபுல்லாக என்ன பேட்டி வேணா திருவாரூர் மாவட்டம் எந்த பாதிப்பு இல்லைன்னு பேட்டி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா அந்த சைடு ஃபுல்லாகவே ஒரு மரம் இல்லை, ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கூரை வீட்லேருந்து எல்லா வீடுமே காலி ஆகிட்டு சுற்றுறான். எல்லாருமே சாப்பாட்டே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் புள்ளியத்தில் தான் நீ சாப்பாடு வந்திருக்கு.
இப்போ உங்கள் புண்ணியத்தில் தான் இன்றைக்கி சாப்பாடே.
நீங்கள் தான் முத முதல்ல ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. எந்த ஒரு ஆஃபீஸர் யாருமே இது வரைக்கும் வரல.
கவர்மெண்ட் கூட நான் வந்து பார்க்கல.
இது மட்டும் உண்மை, நல்லா சொல்கிறேன்.
நில்லுங்க நில்லுங்க.
உங்களுக்கு சொல்ல விரும்பணும்னா சொல்லுங்க.
நீங்கள் எதாவது சொல்லணும்னா சொல்லுங்க.
பாதிப்பு ரொம்ப அதிகமாக.
ம்.
அதனால வந்து யாருமே இது வரையும் வந்து பார்க்கல, சத்தம் எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல.
ம்.
ரொம்ப இதாக இருக்காங்க.
ம்.
என்ன
உங்கள் ஊருக்கு எதுவும் தேவைன்னா சொல்லுங்க. உங்களுக்கு எதுவும்
வேற என்ன வேணும் உங்க ஊருக்கு தேவை இப்போ?
எங்கள் ஊருக்கு தண்ணி முன்னாடி வேணும் ஃபஸ்ட்டு.
ம்.
அப்புறம் சாப்பாடு.
எந்த ஊர்?
இங்கே தில்லை விளாகம் தான், முத்துப்பேட்டை பக்கம் தில்லை விளாகம்.
சரி. சரி.
அவங்க எப்படி வரணும் ஊருக்கு சொல்லுங்க.
நீங்கள் எப்போ உங்கள்
ஊருக்கு எப்படி வரணும்னு சொல்றேன்.
எங்கள் ஊருக்கு எப்படி வரணும்னாக்கா என்னது, தஞ்சாவூர்லேருந்து பட்டுக்கோட்டை வந்து பட்டுக்கோட்டையிலேருந்து முத்துப்பேட்டை வரணும். முத்துப்பேட்டையில கோபாலசமுத்திரத்துலேருந்து வேதாரண்ய லைனில் இடும்பாவனம்னு ஊர் இருக்குது. இடும்பாவனத்துக்கு தெற்க கீழவாடியக்காடு, கற்பனாகுளம், தொண்டைக்காடுன்னு பல ஊர் இருக்குது.
இடும்பாவனம் ஊராட்சிக்கு உட்பட்டது.
அதெல்லாம் மறந்துடுறாங்க. எங்கள் ஊருக்கு கீழவாடியக்காடுனா
வேற யாராவது வந்து இது வரைக்கும் கொடுத்துருக்காங்களா?
இது வரைக்கும் வேற யாருமே இதுக்குன்னு ஹெல்ப் பண்ணவே இல்லை.
இல்லைண்ணா, யாருமே வரல.
இந்த 3 பேர்
அரிசி
விளம்பரம் மட்டும் பண்ண.
இருந்தாங்களா அங்கெல்லாம் எதுவுமே வராதான்.
கூட கொண்டாந்து கொடுக்கல. அவ்வளோதான்.
ஒரு அடிப்படை தேவைக்கு உள்ள எந்த ஜாமானுமே இல்லை.
முக்கியமான எதுவுமே வாங்கி வந்து கொடுக்கல. தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை.
அந்த வீடு இருந்துச்சுல,
கட்சியிலேருந்து யார் வந்தாங்களான்னு
எங்க
அதுக்கு வந்து சப்ளை பண்ண மாட்டாங்களா கவர்மெண்ட்ல இருந்து?
கட்சியிலேருந்து
கவர்மெண்ட் தானே
அங்க
கவர்மெண்ட் நிவாரண அமைப்புன்னு
கட்டினது.
இருக்கானா?
கட்டியிருந்தாங்கல்ல.
அதுக்கு எந்த சப்ளை மேலே ஜென்ரேட்டர் போட்டு இப்போ தற்போது ஓட்டிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அதுவும் வந்து ஜென்ரேட்டர் டீசலே வந்து மக்கள் காசுல போட்டு ஒரு நாளைக்கும் ஒரு ஆள் வாங்கி ஊற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
வேறு எதுவும் கட்சியிலேருந்து வந்தாங்களான்னு கேட்கவா?
கவர்மெண்ட் சார்பில் எந்த ஒரு சலுகையுமே வரல இதுவரை.
எதுவுமே இல்லை, எந்த ஒரு சலுகையுமே. தெற்கு ஒரு ஊர் போனீங்களே, அந்த ஊருக்கெல்லாம் எந்த ஒரு லைன் வசதியுமே கிடையாது.
வேற யாராவது வந்தாங்களா?
நீங்க பாத்திருப்பீங்களே, அதான்
இப்போ
பார்த்தோம்ல.
கடைசி ஊர். அங்கெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. அங்கெல்லாம் பறவைகள் சார், நிறைய பறவைகள்லாம் அங்க வந்துருச்சு. எல்லாமே கம்ப்ளீட்டா செத்துட்டு ஃபுல்லா.
வேற எதுவும் அரசியல்வாதி யாராவது கட்சியிலேருந்து?
அரசியல்வாதியால இன்னும் யாருமே வரல.
அரசியல்வாதிகள்லாம் நீங்களே பாத்திருப்பீங்க. தொண்டையாட்டுல ஒரு வண்டியை எப்படி மறைச்சிச்சுன்னா பாத்தீங்களா?
ம்.
பார்த்தோம் பார்த்தோம்.
3 நாள் புயல் வந்து 3 நாள் ஆகுதுண்ணே.
ஒரு வேலி மரத்தை வெட்டி போட்டாங்க. அதே தான் எங்க ஊர்ல வந்த சரி ஃபுல்லா இப்பதான் வர்றாங்க.
அதுக்கப்புறம் தான் இப்போதான் வந்து பாக்குறாங்க. இதை வண்டி என்ன இன்னைக்கு தான் வந்திருக்கு.
ஃபுல்லா ஃபுல் ப்ரெஷரு ஃபுல்லா. அதனால பேஸ்புக்ல போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்திருக்காங்க. இல்லாட்டி யாருமே வர மாட்டாங்க.
ம்.
தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
தண்ணி கரண்ட் எதுவுமே இல்லை.
சரி.
அதான் சொல்றது.
சரி.
நீங்க தான் ரொம்ப நன்றி.